உங்களை வியப்பில் ஆழ்த்துற 10 manothathuvam உண்மைகளை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் தமிழின் போக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவராக இருந்தால் உடனே கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எண்ணும் எண்ணங்கள், செய்யும் செயல்கள் எல்லாத்துக்குமே நம்ம மூளை தான் காரணம். எல்லாத்துக்குமே ஒரே மாதிரியான மூளை தான் இருக்கு. இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் தோணலாம், அப்புறம் ஏன் நம்ம ஒரே மாதிரி செயல்படுறது இல்லை அப்படின்னு. இதுக்கு காரணம் நம்ம மட்டும்தான். ஏன்னா மூளையோட சிந்திக்கிற திறன் மற்றும் செயல்பாட்டால நம்ம இடையில வேறுபாடுகள் தோன்றுது. கடவுளோட படைப்பாலையும் இயற்கையோட வளர்ப்பாலும் தான் இந்த இயற்கை சம்பவங்கள் நடக்குது. ஒருத்தர் உங்க மேல உண்மையான அன்பு வச்சிருந்தாங்க அப்படின்னா நீங்க படுற கஷ்டத்தையும் வேதனையையும் உங்க கண்களை வச்சே தெரிஞ்சுப்பாங்க. நீங்க எவ்வளவுதான் வெளியே சிரிச்சு பேசினாலும் அவங்க உண்மையா கண்டுபிடிச்சிடுவாங்க. ஆண்களை விட பெண்கள் குழந்தை பருவத்துல மிக விரைவா வாக்கியம் அமைச்சு பேசுவாங்க. இதனாலேயே பெண்களை அதிகமா பேசுறாங்க அப்படின்னு கூட சொல்லுவாங்க. என்னதான் சண்டையா இருந்தாலும் ஒருத்தர் மேல 3 நாட்களுக்கு மேல கோபமா இருக்க முடியாது. அப்படி 3 நாட்களையும் தாண்டி கோபம் நீடிச்சுது அப்படின்னா அவங்க மேல துளி கூட விருப்பம் இல்லை அப்படின்னு அர்த்தம். ஆண் மூளை பெண் மூளை அப்படின்னு வெவ்வேறா இருக்கிறதா பலரும் பலவிதமான கதைகளை சொல்லுவாங்க. ஆனா அவ்வாறு ஒன்றும் இல்லை அப்படிங்கறதான் நிதர்சனமான உண்மை. ஒருவர் சிங்கிளா இருக்கும்போது சந்தோஷமான தம்பதியினரையும் காதல்ல விழுந்த பிறகு சந்தோஷமான சிங்கிளையும் பார்ப்பாங்க. குளிக்கும்போது பாட்டு பாடுறதால மன அழுத்தம், ரத்த அழுத்தம் குறையுது. இதனால நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்குது. இனிப்பையும் சாக்லேட்டையும் விரும்பி சாப்பிட்றவங்க மிக சந்தோஷமாகவும் வெளிப்படையா பேசுகிறவங்கவும் இருப்பாங்க. முத்தம் கொடுத்தா, வாழைப்பழம் சாப்பிட்டா, சாக்லேட் சாப்பிட்டா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும் அப்படிங்கிறது உண்மை. இதுல சுவிங்கமும் கூட அடங்குது. நமது கண்கள் நம்ம பிறக்கும்போது எப்படி இருந்துச்சோ அப்படிதான் வாழ்நாள் முழுவதும் இருக்கும். ஆனா காது மற்றும் மூக்கு குறிப்பிட்ட வயது வர வளருதான். சராசரி மனிதன் ஒரு நாளைக்கு 3000 சிந்தனைகளை கொண்டிருக்கான் அப்படின்னு ஆய்வுகள் சொல்லுது. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் மற்றும் உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க.